இருந்தாலும் எங்க தலைவரை இப்படிலாம் அசிங்கப்படுத்திருக்க கூடாதுங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது எங்க கட்சியோட கொள்கை. அதனோட அடிப்படையில தான் எல்லாரும் உள்ளவாங்க அப்படின்னு சொன்னாரு. ஒரு கியூஆர் கோடுக்கு ஒருத்தர் தான் அனுமதிக்கணும் அப்படின்னு சட்டமா என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதனால நாங்க எல்லாத்தையும் வர சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் பெண்களை வர சொல்லுவோம், அதுக்கப்புறமா வந்து ஆண்களை வர சொல்லுவோம், கை குழந்தையோட யாராவது வந்திருந்தா அவங்களையும் வர சொல்லுவோம். உள்ள மூச்சு திணறி சாவுறது சாவாதது அது வந்து அவங்களோட விருப்பம். ஏன்னா அவங்கதான் வராங்க, அவங்கதான் காசு கட்டி டிக்கெட் வாங்கியிருக்காங்க, அவங்கதான் கியூஆர் கோடை எடுத்துட்டு உள்ள வராங்க. இந்த ஒரு கியூஆர் கோடுக்கு ஒரு ஆள் தான் வரணும் அப்படின்னு போட்ட சட்டம் எல்லாமே நீங்க போட்ட சட்டம். அதுலயும் இந்த ஒரு காரணத்துக்காக நீங்க மைக்க புடுங்கி அசிங்கப்படுத்திருக்கீங்க பாருங்க. இந்த திமுக அரசோட அராஜகத்தை, அதாங்க தமிழ்நாட்டுல ஆட்சி செஞ்சுட்டு இருக்க திமுக அவங்களோட கைக்கூலி தானே பாண்டிச்சேரியில இருக்கக்கூடிய அந்த எஸ்பி. அதனால இந்த திமுக அரசோட அராஜகத்தை கண்மையா வண்டிச்சு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம், சாரி சரி ஒரு பொதுக்குழு கூட்டத்தை நடத்திருக்காங்க. இந்த கூட்டத்துல என்ன நடந்தது அப்படிங்கறதான் மதிமுகம் டிகோட்ல இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
கரூர் சம்பவம் முடிஞ்சு கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு நாளுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா ஒரு பிரச்சார கூட்டத்தை இன்னைக்கு தவெக சார்பில் இருந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுவும் இங்க பாண்டிச்சேரியில இந்த பிரச்சார கூட்டத்தை நடத்துறதுக்காக ஒரு பதினஞ்சு நாளா இவங்க கெஞ்சி கூத்தாடி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையே நடத்தி முடிச்சிருக்காங்க. அதுவும் முதலமைச்சர் ரங்கசாமி, அதாவது பாண்டி முதலமைச்சர் ரங்கசாமி வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நாங்க எப்படி வீட்டுல இருந்தே முதலமைச்சர் ஆவோமோ அதே மாதிரி நான் வீட்டுல இருந்து கால் மேல காலை போட்டுட்டு இந்த மாதிரி இந்த பாருப்பா எனக்கு வந்து அங்க ஒரு பிரச்சார கூட்டம் நடத்தணும், பர்மிஷன் கொடுத்து விடு அப்படின்னு சொன்னா அவர் வந்து கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பில்டப் கொடுத்துட்டு, இந்த நாடோடிகள் படத்துல ஒரு சீன் வரும் இல்லையா, பூட்டி இருந்த வீட்டை அந்த கடையை போட்டு தட்டி வெளியே வாடா வெளியே வாடான்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஆளே இல்லாத இடத்துக்கு போயிட்டு பர்மிஷன் கேட்க போயிருந்திருக்காங்க. அந்த அசிங்கப்பட்டு ஒரு வகையா முடிஞ்சு அதுக்கப்புறம் தனியா போனா சரிப்பட்டு வராது, அதனால நான் வந்து வியூக வகுப்பாளரை கூட கூட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு aadhav arjuna அவர்களையும் கூட்டிட்டு போய் அஹ் பர்மிஷன் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து அசிங்கப்படுத்தி என்ன வார்த்தையை சொல்லி அசிங்கப்படுத்துறாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இன்னும் வெளியே வரல. ஆனாலும் வெளியே வந்துட்டு அப்படியே சிரிச்சுட்டு செய்தியாளர்கள் கேட்டதுக்கு எல்லாமே பதில் சொல்லாம என்ன பண்றது, ஏதாவது நடந்திருந்தா அவர் வந்து பெருமையா பேசியிருப்பாரு, அங்க நடந்த விஷயத்தை எப்படி வெளியே சொல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிரிச்சு மழுப்பிட்டு அப்படி கார்ல ஏறி போயிட்டாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி பண்ணுங்க, இங்க வந்து நீங்க வந்து அஹ் பிரச்சார கூட்டம் பண்ணி இங்க இருக்கக்கூடிய சின்ன சந்து பொந்துக்கு வந்து நின்னுகிட்டு நீங்க அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டு வருவீங்க, நீங்க வந்து பாண்டிச்சேரியில பண்றேன்னு சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டுல இருந்தே வர வழியிலேயே இருந்து கூட்டு வருவீங்க, பனையூர்ல இருந்தே நீங்க வந்து பத்து மணிக்கு வரேன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க, நீங்க வந்து அங்க இருந்துதான் பத்து மணிக்கு கிளம்புவீங்க, அதுவும் பன்னெண்டு மணி வரைக்கும் அங்க கூட்டம் வர வச்சு அதுக்கப்புறம் வந்து இங்க வந்து எல்லாரையும் கொன்னு போட்டு போறதுக்கு நாங்கெல்லாம் ஆள் கிடையாது, உங்களை நாங்க பாத்துட்டோம், நாங்க தரக்கூடிய இடம், நான் என்ன இடம் தரணும் அந்த இடத்துல வெறும் ஐயாயிரம் பேர் தான் நீங்க வந்து கூட்டு வரணும், அதுக்கு மேல ஒரு பையன் வரக்கூடாது, அதுவும் நீ பாண்டிச்சேரியில பண்ற அப்படின்னா தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தன் கூட வரக்கூடாது, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிஷன் ஓகேனா பொதுக்கூட்டம் நடத்துறதுக்கு மட்டும் நான் அனுமதி தரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அனுமதியும் கொடுத்திருந்தாங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா ஒரு முப்பத்தி ஏழு கண்டிஷன் போட்டிருந்தாங்க. ஏன்னா குரங்கு கூட்டம் மாதிரி அங்க இங்கெல்லாம் தாவக்கூடாது, மரத்துல கீழே கரண்ட் கம்பத்துல எல்லாம் ஏறி குதிக்க கூடாது, அந்த காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிக்க கூடாது, இந்த மாதிரி எல்லாம் பண்ண அஹ் சேட்டையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பத்தி ஏழு கண்டிஷனையும் போட்டுதான் இந்த அனுமதியும் கொடுத்திருந்தாங்க. சோ இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு அப்புறமா தான் இந்த பிரச்சார கூட்டத்துக்கான அனுமதியே கிடைச்சிருக்கு, அதாவது பொதுக்கூட்டத்துக்கான அனுமதி கிடைச்சிருக்கு. அப்ப இதை இவங்க வந்து எப்படி பயன்படுத்திருக்கணும்? அதை வந்து சரியா முறையா பயன்படுத்தியிருந்தா தானே இங்க இருக்கக்கூடிய அவங்க சொல்ற மாதிரி சதி செய்யக்கூடிய அந்த ஆட்சிக்கு வந்து தக்க பதிலடி கொடுத்த மாதிரி இருந்திருக்கும். ஆனா அங்க போய் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த கூட்டம் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே காலையிலேயே விருந்தாளிகள் எல்லாம் வரணும் இல்லையா, அந்த இடத்தெல்லாம் சுத்தி பாக்குறதுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வருவாங்க. இதை வந்து நம்ம பொதுவா பார்த்திருந்திருப்போம். ஆனா இவங்களோட இடத்த சுத்தி பாக்குறதுக்கு இந்த மாடுங்க பன்னிங்க அதுகெல்லாம் வந்திருக்கு. அதுக்கு கூட நினைச்சிருந்திருக்கோம் நம்ம கூட்டத்துக்காக தான் இப்படி ஒரு இதை போட்டு வச்சிருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சுத்தி பார்த்துட்டு ஆடு புல்லெல்லாம் மேய்ஞ்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். அதை துரத்ததுக்கு பவுன்சர்ஸ் எல்லாத்தையுமே கூட்டு வந்திருக்காங்க. அதாவது தவெக தலைவர் விஜய் பின்னாடியே ஒரு பத்து பேர் போவாங்க இல்லையா, அந்த பவுன்சர்ஸை கூட்டு வந்து அந்த ஆடு மாடெல்லாம் துரத்த விட்டுருக்காங்க. அதை துரத்திட்டு இருந்த அந்த பவுன்சர் கிட்ட போயிட்டு இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்காங்க. என்ன, ஒரு கியூஆர் கோடை வச்சு ரெண்டு பேர் உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த இதை கூட தெரியாம அந்த தற்கொலை தடிமாடுகளும் ஒரு கியூஆர் கோடுக்கு ரெண்டு பேரை உள்ள அனுப்பியிருக்கதாவும் ஒரு செய்தி எல்லாம் வெளியே வருது. அது என்ன கதை அப்படின்னு தெரியல. அது ஒரு பக்கமா இருக்க, ஒரு கியூஆர் கோடுக்கு ஒரு ஆள் தான் வரணுமா? நீ என்ன பவுன்சர்ஸ் கிட்ட போய் வந்து ரெண்டு பேர் வரலாம்னு சொல்லுங்க, ஒரு கியூஆரை வச்சுட்டு ஐயாயிரம் பேர் வரலாம், இல்ல எத்தனை பேர் வேணா வரலாம், உங்களுக்கு யாரெல்லாம் வர தோணுதோ வாங்க, எங்க கியூஆர் கோடே தேவையில்லைங்க, தலைவரை பாக்கணுமா, நீ பாட்டு உள்ளவா, நீ வந்தாதானே எங்களுக்கு கூட்டத்தை காட்ட முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மைக்க வச்சுட்டு சொல்றாரு, யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லாரும் வாங்க, எல்லாரும் உள்ள வரணும், எல்லாரும் உள்ள வரணும்னு கத்தவும் பின்னாடி ஒரு போலீஸ் வந்து பாத்துட்டு இருக்காங்க. எஸ்பி அவங்க வந்து பொடனிலேயே போட்டு என்ன எல்லாரும் உள்ள வரணும் உள்ள வரணும்னு சொல்லுங்க, நீ கரூர்ல போய் என்ன பண்ணிட்டு வந்த, அங்க இருந்து இப்போ இங்க எதுக்கு வந்திருக்க, உன்னோட திட்டம் என்ன, நீ யாரு, எல்லாமே எனக்கு தெரியும், அதான எல்லாரும் உள்ளவா எல்லாரும் உள்ளவா வரலாம் வரலாம் வான்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கு இங்க என்ன உங்க தலைவர் படமா நடக்குது, வரலாம் வரலாம் வா அப்படின்னு பாட்டு பாடுறதுக்குன்னு சொல்லிட்டு மைக்க புடுங்கி எஸ்பி வந்து செம்மையா காட்டமா வந்து திட்டி விட்டுருக்காங்க. சோ இது இப்ப வந்து ஒரு பக்கமா வைரல் ஆயிட்டு இருக்கு. அது முடிஞ்சு போக bussy anand வந்து மேடையில பேசுறாரு, மைக்க புடிங்கி உங்களை அசிங்கப்படுத்திருக்காங்க, செய்திகள்ல போட்டு போட்டு காட்டி வந்து திரும்ப திரும்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த காவல்துறையினருக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறாரு bussy anand அவர்கள்.
புதுச்சேரி காவல்துறையினருக்கு நன்றி அப்படிங்கிறாரு. அதாவது எனக்கு பொண்ணிலேயே போட்டு என்னை வந்து திருத்துனீங்க பாத்தீங்களா, என்னோட அறிவு கண்ணை நீங்க திறந்து வச்சீங்க பாத்தீங்களா, அதனால உங்களுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. சோ இதே மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தமிழ்நாடு அரசும் ஒரு வேளை பண்ணிருக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு தோணுது. இது என்ன அப்படிங்கறத அடுத்தடுத்த நிகழ்வுகள்ல சொல்றேன். இது ஒரு பக்கம் இருக்க, பத்து முப்பது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொதுக்குழு கூட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பதினோரு மணி அப்படின்னு மா மாத்திருந்தாங்க. இந்த மாத்தி மாத்தி பேசுறது, டைமிங் எல்லாத்தையுமே மாத்துறது, இதெல்லாம் இவங்களுக்கு புதுசு கிடையாது. அந்த மாதிரி சரி பதினோரு மணி அப்படின்னு பிக்ஸ் பண்ணிடுவோம். பதினோரு மணிக்கு வர வேண்டிய விஜய் வந்துட்டு அதுக்கு முன்னாடியே வந்துட்டாரு. இதுக்கு வந்து புதுச்சேரியோட காவல்துறையினரோட அந்த செயல்திறன் தான் காரணம். அவங்க சிறப்பா செயல்பட்டதுனால விஜய் வந்து தூங்கி எழுந்திரிச்சு காலையிலே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து பதினோரு மணிக்கு முன்னாடி வந்துட்டாராமா. தமிழ்நாடு போலீஸ் வந்துட்டு ஒழுங்கா திறம்பட செயல்படல அப்படிங்கறதுனாலதான் விஜய் வந்து எட்டு நாப்பத்தஞ்சுக்கு நாமக்கல்ல இருக்கணும்னா எட்டு நாப்பத்தஞ்சுக்கு வீட்டுல இருந்து கிளம்புனாராமா. என்னங்க நியாயம் இது? நீங்க குடிச்சிட்டு தூங்கி எந்திரிச்சு வரதுக்கு நேரம் ஆயிடுச்சு, இல்ல மக்களை சந்திக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் கிடையாது அப்படின்னு ஏதோ ஒரு விருப்பம், அது வந்து உங்களோட விருப்பு வெறுப்பு காரணம். அது நீங்க வந்ததுக்கு தமிழ்நாடு அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. சரி, பாண்டிச்சேரிக்கு போனாலுமே இங்க அவங்களுக்கு பேசுறதுக்கு கண்ணன் கிடைக்காது, எப்படி திமுக பக்கம் தான் வருவாங்க அப்படிங்கிற ஒரு கெஸ் வந்து எல்லாருக்குமே இருந்திருக்கும். அது வந்து ஃபர்ஸ்ட் காவல்துறையினர்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்து பேசுறாரு தவெக தலைவர் விஜய் அவர்கள். எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்திருந்தாங்க, அஞ்சு மணில இருந்தே காத்திருந்தாங்க. ஐயாயிரம் பேர் தான் அப்படின்னு சொன்னாலுமே வந்துட்டு அந்த ஐயாயிரம் பேரும் அஞ்சு மணி ஆறு மணில இருந்து காத்திருந்தாங்க. ஒரு பையன் கூட சொல்லியிருப்பான், எனக்கு வந்து ஸ்டடி ஹாலிடேஸ் அதனாலதான் வந்தேன், எனக்கு காலேஜ் இருந்தா நான் இவன் எல்லாம் போய் பார்க்க வந்திருப்பானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருந்திருப்பாரு. இப்படி அஞ்சு மணில இருந்தே காத்திருந்தவருக்கு வந்து இவரு கொஞ்ச நேரம் பேசிருக்கணும், ஒரு பதினாலு நிமிஷம் தான் பேசியிருக்காரு. அதுலயும் இந்த காவல்துறையினருக்கும் அங்க புதுச்சேரி முதலமைச்சருக்கும் அங்க இருக்கக்கூடிய அரசுக்கும் பாஜக அரசுக்கும் நன்றி தெரிவிக்கிறதுக்கே ஒரு நாலஞ்சு நிமிஷம் போயிருக்கும். பேலன்ஸ் இருக்க பத்து நிமிஷத்துல என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து புதுச்சேரியும் தமிழ்நாடும் ஒண்ணுதான், ஒன்றிய அரசுதான் அது வந்து பிரிச்சு பாக்குது, ஆனா நான் உங்க எல்லாத்தையும் ஒன்னாதான் பாக்குறேன், நீயும் நானும் ஒண்ணு, காந்தி பிறந்த மண்ணு அப்படின்னு சொல்லிக்கிட்டு டயலாக் வந்து பேசியிருக்காரு. யூனியன் டெரிட்டரி எதுக்கு வச்சிருக்காங்க, ஸ்டேட் எதுக்கு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ் கூட இல்லாம உங்களை வந்து பிரிச்சு வச்சிருக்காங்க. ஆனா நீங்களும் ஒரு மாநிலம் தான், நீங்க வந்து யூனியன் பிரதேசம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த தற்குறி கூட்டங்களை இவர் வந்து ட்ரிகர் பண்ணி விட்டுருக்காரு. நார்மலா யூனியன் டெரிட்டரிஸை எதுக்கு பிரிப்பாங்க? ஒண்ணு இந்த பாதுகாப்பு நலன் கருதி பிரிப்பாங்க. எல்லை பகுதியில இருக்கக்கூடியது அந்த தீவுகள் அந்த இடத்துல எல்லாமே வந்துட்டு பாதுகாப்பு கருதி மத்திய அரசுக்கு கீழே இருக்கணும், அதாவது ஒன்றிய அரசுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதை வந்து ஒரு யூனியன் டெரிட்டரியா பிரிச்சு அது டைரக்டா சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து ஜம்மு காஷ்மீரை சொல்லலாம். அப்படி இல்ல அப்படின்னா அங்க வந்து மக்கள் தொகை வந்து ரொம்பவே குறைவா இருக்கும். ஒரு மாநிலம் அப்படின்னு பிரிச்சு எடுக்கக்கூடிய அளவுக்கு அங்க மக்கள் தொகை இருக்காது. அதனால அது வந்து யூனியன் டெரிட்டரிஸ் அப்படின்னு சொல்லி பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு லட்சத்தீவு எடுக்கலாம். அங்க மொத்தமாவே வெறும் அறுபத்தி நாலாயிரம் பேர் மக்கள் தொகை தான் இருக்கு. இந்த அறுபத்தி நாலாயிரம் பேரை எப்படி ஒரு மாநிலமா பிரிக்க முடியும்? அதுக்குன்னு எப்படி ஒரு சுயாட்சி கொடுக்க முடியும்? அதனால இது வந்து ஒன்றிய அரசு கீழேயே இருக்கட்டும், நம்மளே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து தனியா பிரிச்சு வச்சிருப்பாங்க. அப்படியும் இல்ல அப்படின்னா வரலாற்று காரணங்கள் இருக்கும். இந்த வரலாற்று காரணங்கள் வந்து கண்டிப்பா தாவைக்காவினருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
இந்த புதுச்சேரி அப்படிங்கிறது வந்து இந்த வரலாற்று அடிப்படையிலான ஒரு காரணங்களால பிரிக்கப்பட்ட ஒரு யூனியன் டெரிட்டரி, அதாவது யூனியன் பிரதேசம். எதுக்கு? பிரெஞ்சு காலனி ஆதிக்கம் அது முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுல இருந்து பிரிஞ்சு இந்தியால இணைக்கப்பட்ட ஒரு பகுதி தான் புதுச்சேரி. சோ அதனால இதை வந்து யூனியன் டெரிட்டரிஸா ஒன்றிய அரசுக்கு கீழே வச்சிருக்காங்க. சோ இது எதுவுமே தெரியாம நீங்க ஏன் யூனியன் டெரிட்டரியா இருக்கீங்க, தமிழ்நாடு ஏன் மாநிலமா இருக்கு, உங்களை வந்து வஞ்சிக்கிறாங்க, நீங்களும் தமிழ்நாடோட இணைஞ்ச ஒரு இதுதான், நீங்களும் தமிழ்நாடோட தான் இருக்கீங்க, உங்களுக்கு நான் சுயாட்சி வாங்கி தரேன்னு சொல்லிக்கிட்டு தற்குறித்தனமா பேசி மறுபடியும் தான் ஒரு தற்குறி அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு விஜய். அடுத்து ஏதோ ஒரு விஷயத்த பத்தி பேசியிருந்தாரு. என்ன, மணக்குள விநாயகரா? மணக்குள விநாயகர் பத்தி எல்லாம் பேச தெரிஞ்ச உங்களுக்கு திருப்பரங்குன்றம் மலை அத பத்தி உங்களுக்கு பேச தெரியல, வாய் திறக்க தெரியல, என் கண்டென்ட் எழுதி கொடுக்கலையா? திருப்பரங்குன்றம் மதுரையில வந்துட்டு எவ்வளவு பெரிய கலவரம் நடக்க இருந்ததை இப்போ வந்து தடுத்து நிறுத்திருக்காங்க. இருந்தாலும் தொடர்ந்து சட்ட ரீதியா ஒரு கலவரம் வந்து நடந்துட்டே தான் இருக்கு. இத பத்தி எல்லாம் சாருக்கு வந்து வாய் திறக்க தெரியாது, அதை பத்தி எந்த ஒரு கண்டென்ட்டுமே தெரியாது. ஆனா மணக்குள விநாயகர் இவரை பத்தி மட்டும் நல்லா தெரியும், புதுச்சேரியில அவர் இருக்கிறாரு அப்படிங்கிறது தெரியும். ஆனா தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்றத்துல முருகர் இருக்கிறாரு அப்படிங்கிறது விஜய்க்கு வந்து தெரியாம போச்சு. சரி, அவருக்கு தெரியல அப்படிங்கிறது ஒரு பக்கமா இருக்கட்டும். பாண்டியில திமுக ஆட்சி நடக்கல அப்படிங்கிறது கூடவா தெரியாது? அங்க என்ஆர் காங்கிரஸ் ஆட்சி நடந்துட்டு இருக்கு, பாஜகவோட கூட்டணியில இருக்கு. இது கூட தெரியாம திமுகவை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாண்டிச்சேரியில போய் பிரச்சாரம் பண்ணிருக்காரு. இதை என்ன சொல்ல அப்படிங்கிறது தெரியல. திமுக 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 இருபத்தி நாலு மணி நேரமும் திமுக எதிர்ப்பு, திமுக ஆஹ் அதை வந்து என்ன செஞ்சாலும் நாங்க எதிர்ப்போம், மழை வந்தா அதுக்கு வந்து திமுக தான் காரணம், வெயில் அடிச்சா திமுக தான் காரணம். ஏன் இந்த பிரச்சார கூட்டத்துல கூட ஒரு பேனர் வந்து இடிஞ்சு விழுந்தது கீழே, காத்து வேகமா அடிச்சதுனால. அந்த காத்து அடிச்சது கூட திமுக செஞ்ச சதிதான் காரணம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சோ அந்த அளவுக்கு எங்க போனாலும் திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. நீங்க வந்து அங்க நடக்கக்கூடிய அந்த ஆட்சியை பத்தியோ இல்ல அங்க இருக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகளை பத்தியோ அந்த மக்களுக்கு என்ன தேவை அதை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. திமுகவை நான் எதிர்க்கிறேன், நீங்க திமுகவை நம்பாதீங்க, அதனால தாவிகாவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேக்குறது பாண்டிச்சேரியில எப்படி நியாயமா இருக்கும்? அவங்க திமுகவை நம்புறாங்க நம்பல அது வேற விஷயம். அவங்க யாரை நம்பிட்டு இருக்காங்க இப்போ? என்ஆர் காங்கிரஸ நம்பிட்டு இருக்காங்க. என்ஆர் காங்கிரஸ் யாரை நம்பிட்டு இருக்கு? பாஜகவை நம்பிட்டு இருக்கு. அப்ப நீங்க யாரை பேசணும்? பாஜகவை பேசணும். அதை பத்தி பேசுனீங்களா? கிடையாது. ஆனா உங்க கொள்கை எதிரி பாஜக. சரி, இது எல்லாத்தையும் விட்டுருங்க. அங்க போயிட்டு என்ஆர் காங்கிரஸ் வந்து வாழ்த்தி சொல்லி யூனியன் டெரிட்டரியில இருந்து ஒரு ஸ்டேட் வந்து கத்துக்கணும், பாண்டிச்சேரியில இருந்து நீங்க வந்து தமிழ்நாடு கத்துக்கணும் அப்படின்னு எல்லாமே டைலாக் விட்டுருந்தாரு. என்ன டைலாக் அப்படின்னா, எங்களை அவங்க எப்படி ஸ்ட்ரிக்டா ஹேண்டில் பண்றாங்க பாருங்க, ஐயாயிரம் பேர்னா ஐயாயிரம் பேர் தான், கியூஆர் கோட் வச்சு வரேன்னா கியூஆர் கோட் வச்சு வா, நான் தர இடம் தான் உனக்கு, மைக்கு பிடிச்சி இந்த மாதிரி எல்லாம் நீ தேவையில்லாததை பேசிட்டு இருக்க கூடாது, நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு எவ்வளவு ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு ஹேண்டில் பண்ணிருக்கணுங்க. அப்படி உடனே போட்டு அவங்கள வந்து ஹேண்டில் பண்ணியிருந்தா அவங்களுக்கு வந்து ஒரு பயம் இருந்திருக்கும். நீங்க வந்துட்டு ஒரு எந்த ஒரு கட்சியுமே இப்படி யோசிக்காது, எந்த ஒரு கட்சியும் வந்து மக்களுக்கு தீங்கு செய்ய நினைக்காது அப்படின்னு சொல்லிட்டு உங்க மைண்ட் செட்ல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த தற்கொலை கூட்டங்கள் இப்படிதான் பேசும். இதெல்லாம் பரவாயில்லைங்க, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு அஹ் காவல்துறைக்கு என்ஆர் காங்கிரஸ்க்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த பத்தியே பொய் புகார் கொடுத்தாரு பாத்தீங்களா? அங்க வந்து ரேஷன் கடையே செயல்படலையாமா. இவருக்கு யாரு கண்டென்ட் எழுதி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. எழுதி கொடுக்குறவங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்து எழுதி கொடுத்துருக்கணுமா இல்லையா? பாண்டிச்சேரியில ரேஷன் கடையே இல்லையாமா. ஆமா இல்லதான், ஆனா அது எப்போ இல்லாம இருந்தது அப்படிங்கிற டேட்டா வந்து உங்களுக்கு தெரிஞ்சுல பேசியிருக்கணும். பாண்டிச்சேரியில இரண்டாயிரத்தி பதினாறுல மொத்தம் ஐநூத்தி பதினஞ்சு ரேஷன் கடைகள் இருந்த இடத்துல அது எல்லாத்தையுமே இழுத்து மூடுறாங்க. இதை எதுக்காக மூடுறாங்க அப்படின்னா அங்க கொடுக்கக்கூடிய அந்த அரிசியோட தரம் இருக்கு இல்லையா, அந்த தரம் வந்து சரியா இல்ல, அதனால அந்த அரிசிக்கு பதிலா நாங்க உங்களுக்கு டைரக்டா அக்கௌண்ட்ல காசை போடுறோம், அந்த அரிசிக்கான விலையை உங்களுக்கு நாங்க கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து டிபிடி, அதாவது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்பர் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை வந்து இவங்க அறிமுகப்படுத்துறாங்க. இந்த ஸ்கீம் மூலமா அஞ்சு கிலோ அரிசிக்கு நூத்தி பதினஞ்சு ரூபாய். அது எப்படி அப்படின்னா உங்க வீட்டுல வந்து ஒரு ஆள் இருக்கிறாங்க அப்படின்னா பெனிஃபிஷியரி பெர் பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஒரு ஆள் இருக்கிறாங்கன்னா அஞ்சு கிலோ அரிசிக்கு நூத்தி பதினஞ்சுல இருந்து நூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதே ஒரு நாலு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா நாலு இன்டூ நூத்தி பதினஞ்சு நானூத்தி அறுபத்தஞ்சு அந்த மாதிரி. ஒரு அஞ்சு பேர் இருக்காங்கன்னா அஞ்சு இன்டூ நூத்தி பதினஞ்சு. சோ எவ்வளவு கால்குலேட் வருதோ அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில காசை வந்து கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா இது போக போக இது எப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல அதுக்கப்புறமா அரிசியோட விலை, காய்கறியோட விலை எல்லா விலையுமே ஏறிடுச்சு இல்லையா? அதே மாதிரி அரிசியோட விலை இப்போ வந்து நமக்கு நாற்பத்தெட்டுல இருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் இருக்கு. ஆனா நீங்க அஞ்சு கிலோ அரிசிக்கு வந்து நூத்தி பதினஞ்சு ரூபாய் கொடுக்குறீங்களே, இது வந்து கட்டுப்படி ஆகாது, எங்களால அதை சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மக்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க பாண்டிச்சேரியில. இந்த போராட்டத்தோட முடிவா இருபத்தொன்னு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரேஷன் கடைகளை மறுபடியும் திறக்கிறாங்க. அங்க வந்து அரிசி வந்து மறுபடியும் கொடுக்குறாங்க. சோ இந்த ஒரு டேட்டா தெரியாம பாண்டிச்சேரியில ரேஷன் கடையே இல்ல, தவெக ஆட்சி அமைச்சு அதுக்கப்புறமா நாங்க உங்களுக்கு ரேஷன் கடையை அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு விஷயத்த வந்து பேசியிருக்காங்க. அதான் இவங்க வந்து ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்க, ஒரு ஏ ஃபோர் ஷீட்ல எழுதி கொடுக்குறாங்க, அதை பார்த்து அப்படியே ஒப்புவிச்சுட்டு போக வேண்டியதுதான். அதனாலதான் எங்க போய் யாரை பேசணும் அப்படின்னு தெரியாம பாண்டிச்சேரியில போய் திமுக பேசுனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திறந்த ரேஷன் கடையை என்ன மூடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. சோ இது எல்லாமே வந்துட்டு விஜய் அவர்கள் வெறும் பார்த்து படிச்சு ஒப்புவிச்சுட்டு போறாரு. அவர் வந்து மக்களுக்காக எதுவுமே உள்ள இருந்து பேசல, மக்களுக்கான அரசியலை இன்னும் முன்னெடுத்து வைக்கல அப்படிங்கிறது நல்லாவே தெரிய வருது. ஆஹ் சொல்ல முடியாது. இப்போ ஈரோட்ல கூட அவங்க வந்து அனுமதி கேட்டிருந்தாங்க ரோட் ஷோக்காக. நல்லா பேசி முடிச்சுட்டு வெளியே வந்து கார்ல வரும்போது ஈரோட்ல நான் செம்மையா பேசினேன்ல அப்படின்னு கூட சொல்லிட்டு வரலாம். பாண்டிச்சேரியில பேசினது தெரியாம ஈரோட்லதான் பேசிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நடந்திருக்கக்கூடிய அந்த சினாரியோ கூட நடந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்றாங்களோ அதை பேஸ் பண்ணி அதை நம்பியே தானே வாழ்க்கை போயிட்டு இருக்கு இந்த அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா. சோ அதனால இப்படி நடந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதை எழுதி கொடுக்கறவங்க சுத்தி இருக்கிறவங்க என்ன எழுதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத டேட்டா வைஸா ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் எழுதி கொடுத்தா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வராம இருக்கிறதுக்கு இதை எல்லாமே வந்து தவிர்க்கலாம். சோ தொடர்ந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இணைந்திருங்கள்.